ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
America அதிபராக பொறுப்பேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் சர்வதேச அளவில் செயற்கை நுண்ணறிவு துறையில் அமெரிக்காவை முன்னிலைப்படுத்த அமெரிக்காவின் தலைசிறந்த தொழில்நுட்ப நிறுவனங்களான ஓபன் ஏஐ, ஆரக்கிள் மற்றும் சாஃப்ட் பேங்க் இணைந்து ஸ்டார்கேட் என்ற புதிய நிறுவனத்தை ஐம்பது லட்சம் ரூபாய் கோடி முதலீட்டில் ஆரம்பிக்க உள்ளதாக அறிவித்துள்ளார். ஓபன் ஏஐ தலைமை நிர்வாக அதிகாரி சாம் ஆல்ட்மேன், சாஃப்ட் பேங்க் தலைமை நிர்வாக அதிகாரி மாசயோஷி சன் மற்றும் ஆரக்கிள் தலைவர் லாரி எல்லிசன் ஆகியோருடன் வெள்ளை மாளிகையில் நடந்த சந்திப்புக்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் இந்த திட்டத்தை அறிவித்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ட்ரம்ப், ஸ்டார்கேட் நிறுவனம் அமெரிக்காவில் டேட்டா சென்டர்களை அமைப்பதால் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாகும். உடனடியாக பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு செய்யப்பட்டு அடுத்த நான்கு ஆண்டுகளில் மொத்த முதலீடான ஐம்பது லட்சம் கோடியும் படிப்படியாக முதலீடு செய்யப்படும் என்று தெரிவித்தார். மேலும் அடுத்த தலைமுறை செயற்கை நுண்ணறிவு வளர்ச்சிக்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகளை ஸ்டார்கேட் உருவாக்கும் என்றும் இது அமெரிக்காவின் பொற்காலமாக இருக்கும் என்றும் ட்ரம்ப் நம்பிக்கை தெரிவித்தார். ஸ்டார்கேட் குறித்து பேசியுள்ள ஆரக்கிள் தலைவர் லாரி எலிசன், டெக்சாஸ் மாகாணத்தில் ஏற்கனவே டேட்டா சென்டர் அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வெற்றி பெற்றதால் தான் இது சாத்தியமானது என்று சாஃப்ட் பேங்க் தலைமை நிர்வாக அதிகாரி மசாயோஷி சன் கூறினார்.